My name is Jasline Niralya. நான் இப்போ வந்து த ஹானஸ்ட் உட்கட்டர்னு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு உட்கட்டர் இருந்தார். அது வந்து அவர் வந்து ஒரு ஆத்தோரமாக போய் அந்த மரத்தெல்லாம் வெட்டி மார்க்கெட்டில் விற்றுட்ருப்பாரு. அன்றைக்கி ஒரு நாள் அந்த ஆத்தோரமாக போய் வெட்டலான்னு சொல்லிட்டு போனார். அப்போ வந்து தெரியாமல் அவரோட கோடாரி வந்து கீழே விழுந்துருச்சு. அப்போ வந்து ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுறது, இப்போ நான் எப்படி மரம் வெட்டி சாப்பாடு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். அப்போ வந்து தண்ணிக்குள்ளேருந்து ஒரு தேவதை வந்தாங்களாம். அந்த தேவதை வந்துட்டு ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ வந்து அவர் வந்து சொன்னார், என்னுடைய கோடாரி வந்து கீழே விழுந்துருச்சுன்னு. அப்போ வந்து சரி இருங்க, நான் ஒவ்வொரு கோடாரியாக உங்களுக்கு கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு சில்வர் கோடாரி எடுத்துகிட்டு வந்தாங்களாம். அது இல்லைன்னு சொல்லிட்டாராம். அப்புறம் தங்கமாக ஒரு கோடாரி எடுத்துகிட்டு வந்தாராம். அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாராம். கடைசியாக ஒரு கோடாரி எடுத்துகிட்டு வந்தாராம். அந்த கோடாரி தான் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அப்போ வந்து அந்த தேவதை சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கீங்க, அதனால இருக்கிற எல்லா கோடாரியும் எடுத்துக்கோங்க. இந்த கதையிலேருந்து என்ன கற்றுக்குறீங்கன்னா, நாம் வந்து ஹானஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் JESUS வந்து நம்மளை ப்ளெஸ் பண்ணுவார். God bless you.